இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறது என்னன்னா, எப்படி கசப்பும் மன்னிக்காம இருக்கிறதும் நம்ம வாழ்க்கையில பெரிய ஆபத்துகளை கொண்டு வருது. ஏன்னா மன்னிக்காம இருக்கிறதுனால சாத்தான் நம்மளுடைய சரீரத்துல ஒரு பெரிய ஒரு உரிமையை எடுத்துக்கொள்கிறான். He gets a legal right, legality ஒரு சாத்தானுக்கு உண்டாயிருது. அவன் வந்து லீகலாக வந்து தங்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது. ஒருத்தன் குடியிருக்கிறவனை அவன் வந்து அவனுக்கு தகுதி இல்லாமல் அல்லது ஒரு இது இல்லாமல் இருந்தான்னா வெளி துரத்திடலாம். அவன் லீகலாக வந்து குடியிருக்கிறவனை எப்படி துரத்துவீங்க? அது மாதிரி சாத்தான் வந்து லீகலாக வந்து ஒரு மனிதனுடைய சரீரத்துக்குள்ளே புகுந்து அவனுடைய நல்வாழ்வை சீரழிக்கிறதுக்கு இந்த மன்னிக்காமல் இருக்கிற தன்மை ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஆகையினால இதை நம்ம இந்த வார்த்தைகளின் அடிப்படையில் இன்னைக்கு கற்றுக்கொள்வோம். சங்கீதம் 32 வாசிப்போம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியிலே கபடம் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால பனியைப் போல வறண்டு போயிற்று. சேலா. அப்போ சங்கீதக்காரன் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் ஒருத்தனுடைய பாவத்தை மன்னிச்சிட்டாருன்னா அவன் ரொம்ப பாக்கியவான். அவன் மன்னிச்சிறது மட்டும் இல்லை, அந்த பாவத்தை அப்புறம் நினைக்காம இருக்கிறாரு பார்த்தீங்களா, மறந்துடுறாரு பாருங்க. அப்போ அவன் மிகுந்த பாக்கியம் உள்ளவனா இருப்பான். ஏன்னா அதுக்கு பிறகு அவனுடைய ஆவியில கபடம் இருக்காது. சாரி, அதுக்கு பிறகு என்ன நடக்குது? அவனுக்கு தேவனிடத்துல அன்பு உண்டாகுது, தேவனிடத்துல கிட்டி சேருகிறான். இதன் நிமித்தம் அவன் வாழ்க்கை இனி நலமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். அதே மாதிரி இல்லை, பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்புகிறவனுடைய ஆவியில கபடம் இருக்காது, அதையும் கூட சொல்றார். ஆனா அதை அடக்கி வைத்தால், நான் வந்து கசப்பு ஒன்று இருக்குது, அதை உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறேன், அதை நான் வெளியில விடவே இல்லை, அது அப்படியே உள்ளே இருக்குது அப்படின்னா என்ன சொல்றாரு? நான் அடக்கி வைத்த மட்டும் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிட்டு. அப்படியே புலம்புவோம் போய், பாருங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி செஞ்சிட்டாங்க, எனக்கெல்லாம் இது போயிடுச்சுன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் போய் நம்ம புலம்புவோம். இப்போ நம்ம ஒரு விஷயம் யோசித்து பாருங்களேன், ஒரு ஒரு சமுதாயத்தினால பாதிக்கப்படாத, மற்றவர்களால் ஒரு பாதிப்புக்குள்ளாகாத ஒரு மனுஷன் மனுஷின்னு யாரையாவது நம்ம சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. எல்லாருமே ஒரு விதத்தில் யாராவது ஒருத்தரால ஏதாவது ஒரு காரியத்தினால கண்டிப்பாக பாதிக்கப்படுகிறோம். ஆனால் என்ன வித்தியாசம்னா, அந்த வரக்கூடிய பாதிப்பை எப்படி ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கொள்கிறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, அதை உள்ளே அடக்கி வைக்கிறதுனால என்ன நடக்குது, எலும்புகள் உலர்ந்து போயிடு, போன்ஸ் பிகமிங் ட்ரை அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு நம்மளுடைய சரீரத்தை அது பாதித்து விடுகிறது. அதனால் அவர் சொல்றாரு, இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாக இருந்ததுனால் உஷ்ணகால பனியைப் போல வறண்டு போயிட்டுருங்கிறார். இதுக்கு என்ன காரணம்னா, கர்த்தர் காரணம் இல்லை, நான் அதை அடக்கி வச்சதுனால தான் இப்படி ஆயிருச்சு. அப்புறம் சொல்றாரு, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். சேலா. தொடர்ச்சியா 2 சேலா பாருங்க. முதல் சேலா எதுக்கு சொல்றாரு? ஒரு நீங்க நான் இப்படி பாவத்தை மறைச்சு வச்சு உள்ளேயே அடக்கி வச்சிருந்தேன், கசப்பை உள்ளே வச்சிருந்தேன், அதனால எனக்கு வந்த பாதிப்பை குறித்து சொல்லும் போது கொஞ்ச நேரம் அப்படியே தியானிக்கிறாரு. அடுத்தது, நான் கர்த்தரிடத்துல அறிக்கை செய்த பிறகு கர்த்தர் என்னுடைய மீறுதல்களை மன்னித்தார் இல்லையா, அப்படி மன்னிச்சதுனால அந்த தோஷம் என்னை விட்டு நீங்கிருச்சு. அதனால இப்போ அதை தியானிக்கிறாரு, கர்த்தருக்கு நன்றி செலுத்துறாரு. அடுத்தல சொல்றாரு, இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. இந்த பாருங்க, பக்தி உள்ளவன் ஒவ்வொருத்தனுமே என்ன செய்யணுமா, சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரத்தில் என்று சொன்னால் என்ன அர்த்தம், உடனடியாக நம்ம அதை உள்ளே வச்சிருக்காம இன்ஸ்டண்ட்டாக ஆண்டவர்கிட்ட போய் அதை விண்ணப்பம் செய்யணும். அப்போ ஜலப்பிரவாகம் வந்தாலும் பாதிக்காதுன்னு என்ன அர்த்தம்? வேர்ல்ட்லி சென்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஜலம் என்கிற ஜலப்பிரவாகம் என்பது வெள்ளத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா இருக்குது. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜலப்பிரவாகம் அல்லது வெள்ளம் என்பது சாத்தானுடைய அட்டாக்கை குறிக்கிறதா இருக்குது. அது என்னை அணுகாது என்று சொல்றார். காரணம் என்ன? அந்த கசப்போ தேவனிடத்துல அறிக்கை செய்யாம இருக்கிற பாவமோ சாத்தானுக்கு வழியை உண்டாக்குது. 7ஆம் வசனம், நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். சேலா. நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டாலொழிய எனக்கு கிட்டி சேராத புத்தியில்லா கழுதையைப் போலவும் குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம். துன்மார்க்கருக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள், செம்மையான இருதயமுள்ளவர்களே நீங்கள் எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு? எப்போ நமக்கு தேவனிடத்துல மன்னிப்பு உண்டாகுதோ அப்போ நம்மை தேவன் என்ன செய்கிறாரு? ஒரு மறைவிடமா இருக்கிறாரு, நம்ம இக்கட்டுகளுக்கெல்லாம் விலக்கி பாதுகாக்கிறாரு. அந்த நேரத்தில் நமக்கு இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளுது. அது மட்டும் இல்லை, கர்த்தர் நமக்கு ஆலோசனை சொல்றார். அது எப்படி சொல்றாரு? உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அப்ப என்ன அர்த்தம்னா, நம்ம போற இடத்துல நம்ம பார்க்குறோம், நம்ம பார்வையில கர்த்தர் பார்க்குறாரு, பார்த்து செய்ய வேண்டியது எது, செய்யக்கூடாது எதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம் நம்மளுக்கு இந்த இடத்துல உண்டாயிருது. அப்படி நீ இரு, நீ துன்மார்க்கத்துக்கு விலக்கி காத்துக்கொள். ஏன்னா துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் இருக்குது. ஆனா எவன் ஒருத்தன் கர்த்தரை நம்பி இருக்கிறானோ அவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும். அப்ப இது நமக்கு தேவை இல்லைங்களா? தினம் தினம் கர்த்தருடைய கிருபை நமக்கு வேண்டும். அப்போதான் நம்ம நடக்கிற நடை சீர்படும். நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நமக்கு கிருபை உண்டாச்சுன்னா நம்ம எல்லாவற்றையும் வெற்றி கொள்கிறவர்களாக மாறுவோம். அப்போ இதுதான் முதலாவது நம்ம தியானிக்கிற ஒரு காரியமாக இருக்குது. இப்போ அடுத்தால அப்போஸ்தலனாகிய பவுல் மன்னிக்காம இருக்கிறதுனால உண்டாகக்கூடிய ஒரு ஆபத்தை குறித்து சொல்றார். சாத்தானுக்கும் இந்த மன்னிக்காம இருக்கிற தன்மைக்கும் உள்ள நெருங்கின சம்பந்தம் பாருங்க. அவர் சொல்றாரு, எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்தில் மன்னித்திருக்கிறேன். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. பார்த்தீங்களா? கொரிந்து சபையில முதல் கடிதத்தை எழுதும்போது அதுல சொல்றாரு, உங்க சபையில ஒருத்தன் விபச்சார பாவம் பண்றான், ஆனா அவனை நீங்க சபைக்குள்ளேயே வச்சிருக்கிறீங்க, அவனை வெளியில தள்ளாம இருமாப்பா இருக்கிறீங்கன்னு கண்டிச்சார். அதே மாதிரி வந்து நீங்க மாம்சத்துக்குரியவங்களா நான் பவுலை சேர்ந்தவன், அப்பல்லோவை சேர்ந்தவன் சொல்லி கண்டிச்சார். இந்த மாதிரி நிறைய காரியங்களை முதல் கடிதத்துல கண்டித்து எழுதுறாரு. அதுக்கப்புறம் இந்த விபச்சார பாவம் பண்ணவனை சபையை விட்டு நீங்க அனுப்பும்படியா நான் உங்களுக்கு உத்தரவு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னார். ஸோ அதுக்கு பிறகு இந்த ரெண்டாவது நிருபத்தை எழுதும்போது என்ன சொல்றாரு தெரியுமா? இது வரைக்கும் நீங்கள் அவனுக்கு கொடுத்த தண்டனை போதும், அவனை மறுபடியும் சேர்த்துக்கோங்க. அப்போது பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் எப்படி வந்து நம்ம ஒருத்தரை ஒருத்தர் முதலாவது தீங்கு செய்து கர்த்தருக்கு விரோதமாக செய்தால் அதை கடிந்து கொள்ளணும். அதே நேரத்தில் அவங்க மன்னித்து மனம் திரும்பும் பொழுது அவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்கிற காரியத்தை சொல்லும் பொழுது பவுல் சொல்றாரு, இவ்வளவு நாளாக அவனை தள்ளி வச்சிருந்தீங்க, இப்போ அவனை சேர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அவனை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அவன் ரொம்ப நொந்து போயிடுவான், அவனுக்கு இதனால் இது உண்டாகும், நீங்களும் என்ன செய்யக்கூடாது, மன்னிக்காத ஒரு பாவத்துக்குள்ளே போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, அவனை பரிபூரணமாக மன்னிங்க. அப்போ அதுக்கு இன்னொரு காரணம் சொல்றாரு, இப்படி செய்யலைன்னா சாத்தானால நம்ம மோசம் போயிடுவோம், ஏன்னா அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அப்போ சாத்தானுடைய தந்திரத்துல என்ன இருக்குது? அப்போ மனிதர்கள் ஒருவரை ஒருவர் மன்னிக்காம இருக்கிறதை தந்திரமாய் சத்துரு பயன்படுத்தி அவர்களுடைய சரீரத்துக்குள்ளே என்ட்ராயிடுறான். ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் இருக்கிறாங்க, மனஸ்தாங்கள் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல சாத்தான் பார்க்கறான், இவங்க தேவனுடைய கட்டளையை மீறிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனுக்கு லீகல் ரைட்ஸ் உண்டாயிருது. எங்க தேவனுடைய கட்டளைகள் அப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா மத்தேயு 6 வாசிக்கிறோம். மத்தேயு 6 நம்ம ஆண்டவராகிய இயேசப்பா ஒரு வார்த்தை சொல்றார். என்ன சொல்றாரு? மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். பார்த்தீங்களா? அப்போ கர்த்தர் நமக்கு ஒரு கட்டளையாகவே சொல்லி இருக்கிறார். என்ன? மன்னிக்க வேண்டும் என்பது ஒரு சாதாரண ஒரு இது அல்ல, இது ஒரு கட்டளையாகவே இருக்குது. நமக்கு தேவன் சொல்லக்கூடிய ஒரு கட்டளையா இருக்குது. அப்போ நம்ம பாவங்களை மற்றவங்களுக்கு மன்னிக்கலைன்னா கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிக்க மாட்டார்னு சொல்லி சொல்லுது. சரி, அதனால என்னங்க, கர்த்தர் இப்போ மன்னிக்காம இருந்தால் பின்னாடி மன்னிச்சிருவார், அவர் தான் இரக்கமுள்ளவராச்சு, இப்படிலாம் சொல்லி நம்ம ஏமாற்றி கொள்ளக்கூடாது. காரணம் என்னன்னா, நம்முடைய பாவங்கள் கர்த்தரால் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும்னு சொல்லி ஏசாயா 59 சொல்லுது பாருங்க. இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடுக்காதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. இப்போ என்னன்னா, நம்ம பாவங்களை தேவன் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நமக்கும் தேவனுக்கும் மத்தியில ஒரு பிரிவினை சுவர் உண்டாகி விடுகிறது. இது பெரிய ஆபத்து. ஸோ என்னன்னா, கிருப கிருபன்னு சொல்லி அந்த வார்த்தையை நம்ம தவறா புரிந்து கொள்ளக்கூடாது. எல்லா இடத்துலையும் தேவன் அன்பு செய்வார், அதனால எனக்கு ஆபத்து இல்லை, நான் பிரச்சனை, ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறேன், கிறிஸ்தவனாக இருக்கிறேன், சபைக்கு போகிறேன், எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நம்ம நம்மை நாமே வஞ்சித்து கொள்ளக்கூடாது. அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தாதான் அன்புன்னு சொல்லியிருக்காரு. எப்போ நம்ம மன்னிக்காம இருக்கிறோமோ அப்போ கட்டளையை மீறிட்டோம். மீறின அடுத்த நிமிடம் நமக்கும் தேவனுக்கும் மத்தியில தடுப்பு சுவர் உண்டாயிருச்சு. ஆகையினால அவர் நமக்கு செவி கொடுக்க மாட்டார். ஏன்னா அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் கட்டப்பட்ட என்னுடைய ஜெபத்தை அவர் கேட்பதில்லை என்பது வேத வசனம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியமா இருக்குது. ஆகையினாலே நம்ம இதை தெளிவாக புரிந்து கொண்டு என்ன செய்யணும்? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் நமது பாவத்தை கண்டிப்பாய் அறிக்கை செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறோம். இப்போ இதை அது மட்டும் இல்லை, நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சகோதரன் சகோதரி நமக்கு செய்த தப்பிதங்களை நம்ம மன்னிக்க வேண்டும். இப்போ அதை தான் எத்தனை முறை மன்னிக்கணும்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு ஏசப்பா என்ன பதில் சொல்றாரு பாருங்க. பேதுரு அவரிடத்துல வந்து ஏசப்பாட்ட கேட்கிறாரு, என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்து வந்தால் எத்தனை முறை நான் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மாத்திரமா, 70 தரம் மட்டுமா என்று சொல்லி கேட்கிறாரு. அப்போ என்ன செய்கிறாரு இவர்? ஏசப்பா வந்து அவருக்கு ஒரு கதையை சொல்கிறார். அந்த கதையில் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து ஒருத்தன் கடன் பட்டிருந்தான் ஒரு ராஜா கிட்ட. ராஜா அவனுடைய கடனை மன்னிச்சாரு. ஆனால் அவன் தனக்கு கிட்ட கடன் வாங்கின ஒரு ஊழியக்காரனை மன்னிக்காம அவனை கொடுமையாக நடத்தினான். ஆகையினால அவனுக்கு வந்த ஆபத்தை குறித்து சொல்கிறாரு. ஸோ இப்படியெல்லாம் இதன் மூலமாக மன்னிக்கிறதுனுடைய இன்றியமையாயை குறித்து ஏசப்பா நமக்கு விளக்கி சொல்கிறார். அப்போ இந்த வார்த்தையில் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்ன? ரெண்டு இருக்குது. ஒன்று மன்னிப்பு, ரெண்டாவது என்ன? கசப்பு. மன்னிப்பும் கசப்பும் ஒன்றுக்கு ஒன்று சகோதர சகோதரியை போல இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இடத்துல நீங்கள் யாரையாவது மன்னிக்காமல் இருக்கீங்கன்னு கேட்டால் நம்ம பெரும்பாலும் இல்லைன்னு தான் சொல்லுவோம். நான் எல்லாரையும் மன்னிச்சிட்டேன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்ம நிறைய பேரை குறித்து அடிக்கடி ஒரு தீங்கான காரியத்துக்காக அவங்கள நினைவு கூறுவோம். இவங்க இதை செஞ்சாங்க, இவங்க இதை சொன்னாங்க, இவங்க இப்படி பண்ணினதுனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, இவங்களால தான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம யார் மீதாவது குறைப்பட்டு கொண்டு இருந்தாலே அது மன்னியாமையின் விளைவு என்பதை புரிந்து கொள்ளணும். அவங்களை எடுத்து போடுற வரைக்கும் சத்துருவுக்கு நம்ம மேலே அதிகாரம் வருவதை நம்மளால் தடுக்க முடியாது. நான் வந்து நேற்று டெலிவரன்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அந்த டெலிவரன்ஸ் வீடியோவில் நான் வந்து பிசாசுகள் ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு மனுஷிக்குள்ளே இருந்து கொண்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதுங்க சொல்லக்கூடிய ஒரு பெரிய முகாந்திரம் சொல்கிறாங்க. இயேசுவின் நாமத்தில் நீ வெளியேறு என்று சொல்லி அந்த டெலிவரன்ஸ் மினிஸ்டர் வந்து கட்டளை கொடுக்குறாரு. ஆனால் அது நான் போக மாட்டேன், இயேசுவின் நாமத்தை சொன்னால் கூட போக மாட்டேன்னு சொல்லி அது பிடிவாதம் பண்ணுது. ஏன் பிடிவாதம் பண்ணுதுன்னு சொல்லி பார்த்தா அந்த ஒவ்வொரு பர்டிகுலர் நபருக்குள்ளேயும் ரெனௌன்ஸ் பண்ணாத ஒரு சின் ஒன்று இருக்குது. அது என்ன ரெனௌன்ஸ் பண்ணாத சின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மன்னிக்காமல் இருக்கிற ஒரு பாவம். இதில் வர விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சத்துருவால் பிடிக்கப்பட்ட அந்த அசுத்தாவி உள்ளேருந்து பேசுது பார்த்தீங்களா, ஒரு மனுஷன் மனுஷி, இவங்க எல்லாருமே ஒரு சம்பவத்தினால பாதிக்கப்பட்டவங்க. சிறு வயதில் ஏற்பட்ட ஒரு அப்யூஸாக இருக்கலாம். அவங்கள வந்து யாராவது வெர்பலாக அப்யூஸ் பண்ணி அல்லது வந்து ஃபிசிக்கலாக அப்யூஸ் பண்ணி அதன் நிமித்தம் அவங்களுக்குள்ள உண்டான ஒரு கசப்பு, அந்த கசப்பு அவங்களுக்குள்ள இருக்குது. எனக்கு இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நினைக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள அந்த மன்னியாமையை விதைச்சு வச்சிருக்குது. இதன் நிமித்தம் சாத்தான் என்ன பண்றான், இவங்களுக்குள்ள மன்னிக்கலை, இவங்களுக்கு கர்த்தர் மன்னிக்கலைன்னு சொல்லிட்டு இன்னும் என்ன செஞ்சிடறான், உள்ள வந்து அவன் உள்ள குடியிருக்கிறான். ஆனால் கர்த்தர் என்ன செய்யறாரு, அவங்கள விடுவிக்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருக்கு. அப்போ இப்படி ஒரு தேவ பிள்ளை இடத்துல கொண்டு வந்து ஒரு டெலிவரன்ஸ் மினிஸ்டர் மூலமாக நீ அதை மன்னி என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறாரு. அவங்க மன்னித்து விட்டேன் என்று சொன்ன அடுத்த நிமிடம் முதல்ல அவங்களுக்குள்ள ஒரு கதறுதல் உண்டாகுதுன்னா, அந்த ஒரு பர்டிகுலர் பர்சனை மன்னிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வலி உண்டாகும்.
இது நம்ம எல்லாரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். ஏன்னா மன்னிக்கிறது எல்லோருக்கும் எளிமையான ஒரு விஷயம் அல்ல. ஏன்னா சில பேரால் பல வருடங்களாக ஏற்பட்ட புண் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது அதை எளிமையாக போய் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து போடுறது அவ்வளோ சுலபமான காரியம் அல்ல. ஆனால் எப்போ அதை செய்ய முடியும்னு சொன்னால், மன்னிக்காமல் இருக்கிறதுனால இன்னும் நமக்கு வருது பாருங்க இழப்புகள். இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால் மன்னிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் ஒரு பர்டிகுலர் நபரால் முன்னேற்றம் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் பல சீரழிவுகளை சந்திச்சிருக்காங்கன்னு வைங்க. இது வரைக்கும் இழந்தது ஒரு பகுதி. இப்போ அந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட்டை, அந்த பர்டிகுலர் பர்சனை அவங்க மன்னிக்காமல் இருக்கிறதுனால இன்னும் தொடர்ந்து அவங்க இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எப்போ அதை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவுக்குள்ள மன்னிக்கிறாங்களோ, அடுத்த நிமிடம் என்ன உண்டாகுது? இது வரைக்கும் இழந்த இழப்புகளையும் கர்த்தர் சரி செய்வார். இதுக்கு மேலே அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்ல தொடங்கிவிடும். ஏன்னா அவங்க வாழ்க்கையை உள்ள புகுந்து சீரழிச்சிட்டு இருக்கிற சத்துரு இனி வெளியேறியே ஆக வேண்டும். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறார். அவர் ஆவியானவர் அவனை கட்டளை கொடுத்து அவனை துரத்திடுவார். காரணம் என்ன? இனி அவனுக்கு லீகல் கிளைம் கிடையாது. அவனுக்கு லீகல் கிளைம் எப்படி உண்டாகுது? இதுதான் இந்த கர்த்தருடைய வசனம். இந்த வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் ஒருவருடைய தப்பை நீங்கள் மன்னிக்காம இருந்தீங்கன்னா உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாது இருப்பாருங்கிற ஒரு வசனம். இந்த வசனத்தை வச்சு தான் அவனுக்கு லீகாலிட்டி உண்டாகுது. இவங்க மன்னிக்கலை, இவங்களுக்குள்ள கசப்பு இருக்குது, அதனால் ஆண்டவரே எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி அவன் க்ளீனாக உள்ளார வந்து உட்காந்துறான். ஆகையினால நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்? வெறும் நம்ம இப்படி பார்க்கக்கூடாது. சாத்தான் இது அவன் இன்ஃபீரியரு, அதனால் அவன் இயேசு நாமத்தில் சொன்னால் அவன் போய்த்தான் ஆகணுங்கிறது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவது மிகவும் முக்கியம். வசனத்துக்கு விரோதமாக கர்த்தருடைய பிள்ளைகளே பாவம் பண்ணாலும் தேவனிடத்துல எந்த பார்ஷியாலிட்டியும் கிடையாது. ஆகையினால வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நம்ம செய்யக்கூடிய இந்த செயல்களில் நமக்கு ஒரு பெரிய விடுதலை இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது என்ன? கசப்பை குறித்து நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம நாள்தோறும் ஏதாவது ஒரு வகையில் நம்ம பாதிக்கப்படத்தான் செய்கிறோம். பாதிப்புக்கு உள்ளாகாமல் இருக்கவே முடியாது. ஆனால் அந்த பாதிப்புனால் உண்டாகக்கூடிய அந்த ஒரு சிறு வருத்தம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வருத்தத்தை நம்ம எப்படி எடுத்து போடுறது? என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி புரிந்து கொள்கிறேன். நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம அழைக்கப்பட்ட நோக்கத்தை நம்ம பிரதானமாக பிடித்து கொள்ளணும். என்னன்னா, we have a greater purpose in Christ Jesus. ஏசப்பா நம்மளை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு பெரிய காரியம் இருக்குது. நம்மை வைத்து அவர் பல நன்மைகளை செய்து பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நம்மளை கொண்டு போகிறாரு. அநேக சகோதர சகோதரிகளை நம்ம மூலமாக கொண்டு வர்றாரு. இப்படிப்பட்ட ஒரு பெரிய கோல் எனக்கு இருக்கும்போது இந்த தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ், இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு கசப்பு யார் மூலமாக இதை விஷயங்கள் என்னை பின்னோக்கி இழுத்து விடாதபடி, அதான் சொல்றார் பவுல், நான் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அது பிடிக்கும்படி ஆசையாய் தொடர்கிறேன். அது மாதிரி நம்ம தேவன் நமக்கு அழைத்த அழைப்பையே நம்ம முன்னாடி வச்சிருந்தோம்னு சொன்னால், இந்த தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இவைகளில் நம்ம மனது செல்லாது. அப்போ நம்ம சீராக நம்ம நடப்போம். ஆமேன்.